Check, check, check. Check, check. வணக்கம், வணக்கம்.
Greater Chennai Corporation, the Chennai School Girls Massive Martial Arts World Record Event. Great program.
இங்கு 1500 மாணவிகள் ஒன்றாக கூடியிருக்கின்றனர். சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் கல்வி பயின்று வரும் மாணவியர்கள் இவர்கள். இவர்களுக்கு தற்காப்பு கலையை பயிற்றுவித்த மாஸ்டர் திரு ஐயப்பன் மணி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். மாதா, பிதா, குரு, தெய்வம். ஸோ எப்பவுமே நம்மளோட டீச்சர்ஸ் நம்ம மனசுல நீங்க முடியாத இடத்தை பிடிக்கும்.
இன்னைக்கு நைட்டு நீங்களாம் டிவியில் வருவீங்க.
உலக சாதனை நிகழ்த்துவதற்காக பல மாதங்களாக சாப்பிட்டோமோ இல்லையோ, படிச்சோமோ இல்லையோ, எதையாவது யோசிச்சோமோ இல்லையோ, ஆனா ஸ்டூடெண்ட்ஸோட மனசுல இருந்த ஒரே ஒரு விஷயம், I am going to take part in a world event, அதுல என்னோட பங்கை நான் சரியாக செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு பிரத்யேக பயிற்சி எடுத்துக்கொண்டு அந்த பயிற்சி மணிமகுடம் சூட்டுகின்ற ஒரு மகத்தான நாளே இன்றைய நாள். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நடுவர்களாக இங்கு வருகை புரிந்திருக்கும் முனைவர் நீலமேகம் நிமலன், திருமதி ஆர்த்தி நிமலன், அர்ஜுனா அவார்டி திரு பாஸ்கரன் அவர்கள், திரு முரளி, திரு செல்வராஜ் மற்றும் திரு சுப இளவரசன் அவர்களை அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களோட முயற்சிகள் எதுவானாலும் அந்த முயற்சிக்கு சரியான பயிற்சியை நாங்கள் எடுத்திருக்கிறோமா என்பதை பார்த்து, அந்த பயிற்சி தக்க தருணத்தில் நிறைவெய்தியதை உணர்ந்து, என்னதான் இருந்தாலும் அந்த certification plays a very important role. அந்த சரியான சான்றிதழ் கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த நிகழ்வு ஒரு உலக அங்கீகாரம் பெறும் என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டு இங்கு வருகை தந்து எங்களால். Super, super. அதுக்கப்புறமா நம்ம இதே மாதிரி திரும்ப ஒரு ஓத்து எடுத்துருவோம், சரிங்களா? Thank you all.
தங்கள் வரவு நல்வரவாகுக. பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வித்துறையின் சார்பில் மாணவர்களுக்கான கராத்தே உலக சாதனை நிகழ்ச்சி 25/2/2025 இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் சென்னை மாநகராட்சி மேயர் மதிப்புமிகு பிரியா ராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். சென்னை மாநகராட்சி இணை ஆணையர் கல்வி முனைவர் டாக்டர் ஜே விஜயராணி IAS அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மதிப்பிற்குரிய வட்டார துணை ஆணையர் திரு பிரவீன்குமார் IAS அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். கல்வி நிலைக்குழு தலைவர் பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மாமன்ற உறுப்பினர் பரிதி இளம் சுருதி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
Okay, sorry, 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 sorry.
இந்த நிகழ்ச்சி இனிதே துவங்குகிறது தமிழ்தாய் வாழ்த்துடன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும்.
இதற்கு பிறகு நடுவர் அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. Are you ready, girls? பெண் உரிமை குரல். எதுவும் முடியும் பெண்களால், இதுவும் முடியும் எங்களால். அனுமதியின்றி தொடவிட மாட்டோம், மீறி தொட்டால் விட்டுவிட மாட்டோம். கையை முறித்து நெஞ்சில் மிதிப்போம். சீறிப் பாய்ந்து பல்லை உடைப்போம். பண்பற்றவன் பக்கம் வந்தால் பயப்பட மாட்டோம். பதமாய் முகத்தில் குத்தி பாடம் புகட்டுவோம். செடியாய் நினைத்தால் வெடியாய் வெடிப்போம். படியாய் மிதித்தால் படிப்பால் அடிப்போம். அழுது புலம்பி ஒதுங்கி நிற்க மாட்டோம். படித்து முடித்து பயிற்சி செய்து உயர்ந்து நிற்போம். உலகின் முன்னால் உதாரண பெண்களாய். எதுவும் முடியும் பெண்களால், இதுவும் முடியும் எங்களால். இது ஊடகவியலாளர்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கிருக்கும் சிறப்பு விருந்தினர்கள்.
சைடில் வந்துட்டா.
ஸோ ஏன்னா ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, இப்பதான் ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா இதுல அவங்க ரெக்கார்ட் பண்றதை பார்த்து அந்த டைம் லிமிட்டுக்குள்ள பண்றாங்களான்னு பார்த்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா அதை நோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த சர்டிபிகேஷன் கிடைக்கும். அதனால தயவு செய்து ஊடகவியலாளர்கள் பல தொலைக்காட்சிகளில்
Hoist. 5 into 5. Kidan parade. Go. Five basic blocks. One, two, three. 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 One. Keep it dachi. Go. Five basic punches. One, two, three. One, three. One, two, three. One, two, three. One, two, three. Yeah. Five basic kicks. One, two, three. Shift. One, two, One,
Hello, hello.
Two, three, shift. One, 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 two, three. Good. Five basic hand attack. Seven, eight, nine, 10, 11, 12, 13, 14, 15, 16. Up. Hoist. Name. Meaning. Tap. Down. Open. One, two, three, four, five, six, seven, eight, nine, 10, 11, 12, 13, 14, 15, 16. Up, down, sides, hoist. Follow like this. Third kata. Hoist. Name. Meaning. Tap. Down. Open. One, two, three, four, five, six, seven, eight, nine, 10, 11, 12, 13, 14, 15, 16. Up, down, sides, hoist. Now yellow belt Best Seizan. Yoi. Hois. Name. Meaning. Number. Awesome. Down. Down. Open. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four, five. One, two, three, four, five. One, two, three, four, five. Break. One, two, three, four, five, six, seven, eight, nine, 10, 11, 12. One, two, three, four, five, six, seven, eight, nine, 10, 11, 12. One, two, three, four, five, six.
அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி பரிதி இளமசுருதி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கக்கூடிய கல்வி அலுவலர், கல்வி உதவி அலுவலர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், பிடி டீச்சர்ஸ் மற்றும் இந்த தற்காப்பு கலையை கற்றுக்கொண்டு இங்கு சிறப்பித்திருக்கிற மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
வாய்ந்திருக்கிறது. ஒரு கட்டிடத்தை வெளியில இருந்து பார்க்கும்பொழுது இது சென்னை பள்ளிகளா, சென்னை மாநகராட்சியால மேற்கொள்ளக்கூடிய பள்ளிகளா அப்படின்ற அளவுக்கு உட்கட்டமைப்பை வந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு சென்னைக்கு நிதி ஒதுக்கீடு செய்து அனைத்து பணிகளும் மேற்கொள்ள வழிவகை வகுத்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களும் வந்து விளையாட்டுத்துறையில் இன்றைக்கு சென்னை பள்ளி மாணவர்களும் பல்வேறு வகையில் வந்து அவர்களுடைய திறமைகளை சாதித்து வருகிறார்கள். இங்கு இன்றைக்கு 1500 மாணவர்கள் வந்து கூடியிருக்கீங்க. உங்களுக்காக நீங்க எல்லாரும் ஒரு வாட்டி கை தட்டிக்கங்க.
எப்பவுமே செல்ஃப் அப்ரிசியேஷன்றது ரொம்பவே முக்கியம். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன செய்றீங்க அப்படின்றத நீங்க ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணணும். நம்ம அதை கரெக்டா இருக்கிறது. இன்றைக்கு 1500 மாணவர்கள் வந்து வந்திருக்கீங்க. இதற்கு முன்ன உங்களுக்கு முன்ன பேட்ச்ல படிச்சவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இல்லை. ஆனா உங்களுக்கு இது மிகவும் முக்கியமான ஒரு வரக்கூடிய காலகட்டத்துக்கு தேவையான ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதுவும் முக்கியமா பெண் குழந்தைகளுக்கு இந்த பயிற்சி வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு என்ற ஒரு தனித்துவமான தமிழகத்தை வந்து வளர்த்து வருகிறார்கள். பெண்கள் வந்து விளையாட்டுல வளரணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பெண் குழந்தைகளுக்காக இன்றைக்கு இந்த ஆட்சி நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்திருக்கக்கூடிய 1500 பெண் குழந்தைகள் வந்து அடுத்து வரக்கூடிய சென்னை பள்ளியில இருக்கக்கூடிய எல்கேஜி யூகேஜி மாணவர்களுக்கு நீங்க ஒரு முன்னுதாரணமா இருப்பீங்க. இன்றைக்கு 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போகும்போதோ இல்லை நீங்க ப்ராக்டிஸ்ல இருக்கும் பொழுதோ உங்களை பார்க்கக்கூடிய 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து பார்ப்பாங்க, என்ன அந்த அக்கா இந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்க யூனிஃபார்ம்ல இல்லாத, என்ன அந்த விஷயம் அப்படின்றத அதை கத்துப்பாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். அதனால இங்க வருகை கூட வந்திருக்க 1500 பேருமே வந்து தனித்துவம் வாய்ந்தவர்கள். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அதே போல ஆர்டிசி சார் சொன்னாரு, 4 மாசம் வந்து கத்துக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல, இவ்வளோ அழகா பண்றீங்க அப்படின்றது. அவ்வளோ அழகா டிசிப்ளின்டா கோஆர்டினேஷனோட ரொம்ப அழகா வந்து நீங்க அனைவருமே பண்றீங்க. இது வந்து தொடர்ந்து நீங்க பயிற்சிக்க மாநகராட்சி சார்பாக நாங்க அனைத்து சப்போர்ட்டும் தருவோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னாலும் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மாணவ செல்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குமாறு அறிவுறுத்தியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு திட்டங்களும் வந்து மாநகராட்சியில நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு இங்கு வருகை தந்திருக்க 1500 மாணவர்களும் வந்து ஒயிட் பெல்ட்ல இருந்து கிரீன் பெல்ட்டுக்கு மாறுறீங்க. அதனால உங்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அடுத்து அடுத்து ஒவ்வொரு பெல்ட்டா நீங்க மாறி உங்க வாழ்க்கையில முன்னேறணும். அதே போல கல்வின்றது மிகவும் முக்கியமானது. என்னாலும் ஒரு தனிநபர்ல இருந்து பறிக்க முடியாத சொத்து கல்வி. ஸோ அந்த கல்வியை வந்து உங்க கையில வச்சுக்கோங்க. நிறைய படிங்க, படிங்க, படிங்க. படிக்கிறதுக்கு ஏஜோ காலகட்டமோ எதுவுமே கிடையாது. நீங்க எவ்வளவு படிக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நல்லது.
25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60, 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 77, 78, 79, 80, 81, 82, 83, 84, 85, 86, 87, 88, 89, 90, 191, 192, 193, 194, 195, 196, 197, 198, 199, 200. 30 seconds break. Deep breathe. Breathe in. Breathe out. 30 seconds. Five times பண்ணுங்க. From 201, since I will count again. 120, yeah, 101.